ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
சாமி வணக்கம் சாமி. திருச்சியிலேருந்து வரேன் சாமி.
சரி சரி,
என் பேர் மோகன். ஒரு சின்ன சந்தேகம் சாமி. சின்ன சந்தேகம்
சின்ன சந்தேகம் தானே, பெருசா இல்லையா? சரி சொல்லு.
சாமி. சொல்லியிருக்கீங்க காற்றே கடவுள், உணவே கடவுள், உணவே கடவுள், உணவு உணவு
உழவா? ஆமாம்.
ஒளியும் ஓசையுமா இருக்காங்கன்னு இருக்கீங்க. இருள் இப்போ ஒன்றுலேயே ஒன்று இருக்குது அப்படின்னு இருக்கீங்க. அதனால் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
என்ன கன்ஃபியூஷன் ஆகுது உனக்கு?
இத்தனை
இப்போ நீ சொன்னதிலே என்ன கன்ஃபியூஷன் இருக்குதுன்னு தெரியல எனக்கு.
இல்லை எல்லாமே கடவுள்னு சொல்கிறோம், அப்புறம் இறைவன் ஒன்று நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் அடக்கியிருக்காரு, உலகத்தை அடக்கியிருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அவரை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோமா, இல்லை நம்ம உள்ள இருக்கிற இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லி இயக்கி கொண்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுறோமா, நம்ம இறைவனை எப்படி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் சார்.
இதில் ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லை. இப்போது மனிதர்கள் வந்து கடவுளை தேடுறோம் இல்லை?
சரி.
மனுஷன் மட்டும்தானே கடவுளை கும்பிட்றான், வேறு ஏதாவது ஜந்துக்கள் ஜீவனுங்கள் கடவுளை கும்பிட்றா? ஆனால் உயிரோட வாழுதா? இதை நம்ம யோசித்ததே இல்லை. அப்போது அது கடவுள் எதுவாக இருக்குது? உணவாக தான் இருக்குது. அப்போ உணவு இல்லைன்னா அது ஒரு பொருள் கூட உயிர் வாழாது. 400 வருஷம் வாழுது ஆமை, அது எந்த கடவுளை கும்பிட்டுது? அதனால கடவுள் இல்லைன்றதுல அது கடவுள் தெரியல. ஆனால் நம்ம ஆறறிவு மனிதன் கடவுளும் தெரியுது, நம்மளும் தெரியுது. ஆனால் கடவுள் தெரிஞ்சாலும் நம்மளை வந்து 10 நாள் ஒரு ஆகாரம் இல்லாத படுத்துட்டீன்னா நீ எழுந்து நடக்க முடியாது. நீ 1000 பக்தி பண்ணினா கூட நடக்க முடியுமா? ஒரு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் போயிட்டு உடம்பு சரியில்லை படுத்துன்னுக்கிற, டாக்டர் என்ன சொல்கிறார்? நல்லா சாப்பிடு, நல்லா கடவுளை கும்பிடுன்னு நான் சொன்னார். அப்போது சாப்பாடு தான் உன் உடலுக்கு சத்தை கொடுக்கும். அந்த உடல் சத்தாக இருந்தால் தான் உனக்குள்ளே ஓடிங்கிற உயிர் உறப்பாக இருக்கும்.
இல்லையா? அப்போது அந்த உயிர் வாழணும்னா உணவு வேணும். உணவு இருந்தால் தான் உடல் நிற்கும். உடல் நின்னா தான் உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் நிற்கும். உயிர் நின்னா தான் ஜீவன் சேரும். ஜீவன் சேர்ந்தால் தான் ஆன்மா வரும். இப்போ உங்கள் அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
3 பசங்க, நான் ஒரு ஆள், 2 பொண்ணுங்க.
சரி, உனக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
நீ ஒண்டியா தானே பிறந்த? இது ரெண்டு இடையில் எங்கேருந்து வந்தது?
ஆமாம் சார்.
எங்கேருந்து வந்தது? இதை தான் சொன்னேன், கடவுள் ஒருவன் தான், ஏகன் அநேகனா ஆக்கிட்டான்.
ஏகன் அநேகன்.
நம்ம பண்றது தான் கடவுளும் பண்ணிங்கிறான். இதெல்லாம் நமக்கு புரியறது இல்லை. புரியாதால நமக்கு இந்த சந்தேகங்கள்லாம் வருது.
சரி
புரிஞ்சுதா? இப்போ நம்ம ஒண்டியா தான் இருந்தோம், ஆனால் நம்ம நாலு பொருளை உருவாக்கிட்டோம். அதே மாதிரி இறைவன் ஏகன் ஒண்டியா தான் இருந்தான். ஆனால் உலகம் ஏங்கணுமன்றதுக்காக உற்பத்தி பண்ணான், அநேகன் ஆக்கிட்டான். கோடி கோடியா என்ன முடியாத கோடி உயிரினங்களை உற்பத்தி பண்ணிட்டான். அப்போ அது ஒலாவுது, அது திருப்பி பிறக்குது இறக்குது பிறக்குது இறக்குது. இதான் உலக சுழற்சி. போயிடுச்சா சந்தேகம்? வேற என்ன சந்தேகம்?
சாமி, இந்த உயிர் பிரிந்து 16 நாளுக்குள்ள அந்த உடலை எடுக்குதுன்னு சொல்கிறீங்க. அந்த இதுக்கு பேர் என்ன சாமி? மறுபிறவியா இல்லை?
மறுபிறவி தொடர்ச்சிப்பா. பிறவியில் போன பிறப்புல நீ இல்லைன்னா இந்த பிறப்புல நீ எங்கிருந்து வந்த? ஒரு புளியங்கொட்டை இல்லைன்னா ஒரு புளிய மரம் வருமா?
உயிரிலிருந்து பிரிஞ்சு 16 நாள் எடுக்கிறப்போ அது இன்னொரு உடல் தான் எடுக்குது.
உடல் தானே எடுக்குது.
அது அது பிறவியா?
இப்போ அப்பா அம்மா எங்கன்னா யாருக்காவது உயிர் செய்துக்கிறாங்களா? குழந்தை பெற்றுக்கிறாங்கல்ல, உயிரை செய்துக்கிறாங்களா? எந்த அப்பா அம்மாவாவது உலகத்துல உடலை தான் செய்ய முடியும்.
இல்லை, அது நம்மளோட மறுபிறவிங்களா இல்லை ஒரு புல்லாகி பூண்டாகின்னு சொல்லியிருக்கீங்க கடைசி.
அது ஒவ்வொரு பிறப்பா வந்து தான் இங்கே வந்திருக்கிறோம். 1ஆம் கிளாஸ் படிச்சிருந்தோம் முதல்ல.
திரும்பி நம்ம உடலை தான் சாமி எடுக்க போகிறது.
ஆமாம், இப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சுன்னு இருந்தோம். இப்போ என்ன பண்ணுறோம், எம்ஏ படிச்சுன்னுக்குறோம். ஆனால் இதில் படிக்காத நம்ம ஃபெயில் ஆகிக்கினா இந்த திருப்பி 1ஆம் கிளாஸில் எடுத்து போய் சேர்த்துருவாங்க. அதே மாதிரி புல்லாகி பூண்டாகி புழுவாகி கல்லாகி பல்லுயிராகி வந்தோம். வந்து மனிதனாக வந்துக்கிறோம். இந்த மனித பிறப்பு எதுக்குன்னா இறைவன் அடையிறதுக்கு.
ஓ
ஆனால் இதை அடையலைன்னு சொன்னால் திருப்பி நீ 1ஆம் கிளாஸுக்கு போயிடுவ. அப்போ பிறவினுடைய தொடர்ச்சி என்னன்னா ரொட்டேஷன் தான். உலக சுழற்சி மாதிரியே பிறவி சுழற்சி எடுக்குது. உயிர் போது ஒரு உடல் எடுத்துக்குது. உடல் எங்கேருந்து கிடைக்குது? தாய் தகப்பங்கிட்ட இருந்து கிடைக்குது. ஆனால் உயிர் இறைவங்கிட்ட இருந்து கிடைச்சிது. அது அழியா பொருள். உடல் அழிஞ்சிக்கினே இருக்குது ரொட்டைனா. அதனால இந்த அழியா பொருளை அழியிற பொருளை மறந்து அழியா பொருள் உள்ள இருக்கிற கடவுளை தேடுங்க. உங்களை தேடினீங்களா தான் கடவுளை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு தெரியாது அப்படின்னு உங்களை தேடுங்கன்னு சொல்கிறேன்.
இன்னொரு சந்தேகம் சாமி, இன்னொரு கேள்வி சாமி.
சொல்லு.
சாமி, இப்போ நம்ம கடவுளை அடையிறதுக்கு நம்ம வந்து இப்போ மனுஷன் வந்து மகானாகி இறைவனை அடையிறாங்க.
மகான ஆவரன்ற நினைப்பே வரக்கூடாது.
இல்லை இல்லை, சொல்கிற
நான் கடவுளை அடையணும், நான் எதுக்காக பிறந்தேன், என்ன செய்ய வந்தேன், நான் என்ன செய்கிறேன், என்ன செய்யணும், இது மட்டும்தான்.
சரி. ஆ
நான் மகான் ஆகணும், ஞானி ஆகணும், கடவுள் ஆகணும், அந்த நினைப்பே வர. அந்த நினைப்பு வந்தாவே மனசு வந்துச்சுன்னு அர்த்தம்.
இல்லை, அது அந்த கேள்வி.
மனமில்லாத நிலைக்கு போகணும் நம்ம.
சரிங்க சாமி.
அப்படி போகும்போது தான் அந்த பிறப்பை தவிர்க்க முடியும், இல்லைன்னா தவிர்க்க முடியாது.
இல்லை சாமி, அந்த நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ காட்சிகள் வந்து முருகன், அம்மன், அம்பாள்னு சொல்லி ஒரு காட்சி.
எல்லாம் இப்போ உனக்கு ஒரு மனுஷன் தானே, நீ யாரா ஒரே ஒரு உருவம் செய்து மீன் மாதிரி வச்சிருந்தா நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால்? உனக்கு எதுக்கு ரெண்டு கை, ரெண்டு மூக்கு ஓட்டை எதுக்கு, ரெண்டு கண்ணு எதுக்கு? ஒரு கண்ணு வச்சுட்டு இந்த உலகத்தை பார்க்கலாமே. எல்லாமே உடலுக்குள்ள இருக்கிறத மனுஷனுக்கு புரியாத காலங்களில் மகான்கள் வகுத்து கொடுத்தான், உன் உடல்ல இது இதெல்லாம் இருந்து ஏங்குது அப்படின்னுட்டு. அதனால்தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள் இத்தினி இருக்குதுன்னா இல்லைப்பா ஒன்று தான். ஒவ்வொரு தாய் தப்ப 4 புள்ள பொறுக்குது, ஒவ்வொரு புள்ளைக்கு அவன் ஒருத்தன் புள்ள தான் நாலும் நாலுக்கும் ஒரே பேர் வைக்கிறது இல்லையா, 4 பேரில் வச்சுக்கிற, அப்போ தானே புரியும். அதுக்காக கடவுளை அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை போற்றணும். ஈசனும் அதுதான், முருகனும் அதுதான், கிருஷ்ணனும் அதுதான், அம்பாலும் அதுதான்டா. நான் கும்பிடுறது முருகன்ற, இன்னொருத்தன் சிவான்றான் அப்பயே. இப்படி நம்ம மனம்தான் பிரிச்சதை தவிர கடவுளில் பிரிவு இல்லை.
சாமி, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இயேசுநாதரை பற்றி பேசியிருக்கீங்க, இயேசுநாதரை பற்றி பேசியிருக்கீங்க. அவர் பெரிய மகான். ஆனால் சித்தாடல் வந்து கொஞ்சம் தவறுதலாக கையாடினால
எதனா அடிமோட்டம் அந்த மத பிரச்சனை, அது நமக்கு வேணாம் அது.
இல்லை. சரி, அது ஒரு மகான் எப்படி சித்தாடல் கையாடுற தவறுதலாக கையாடுறாங்கன்றது.
ஆனால் இயேசு வந்து ஒரு நல்ல மகான். இப்போது உங்கள்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறேன் நான், போய் மெட்ராஸை சுற்றின்னு வாப்பான்னுட்டு. நீ என்ன பண்ணணும், உன் செலவுக்கு பார்த்துக்கின்னு ஏதோ 4 பேருக்கு தர்மம் பண்ணிட்டு மிச்சத்தை எடுத்துன்னு வரணும் நீ. ஆனால் மொத்தத்தையும் போகிற வழியிலே பாதி பாதியாக கொடுத்துட்டு போட்டீங்கன்னா போய் சேர வேண்டிய இடமே சேர மாட்டேன். அவர் நிலைமை அப்படி தான் ஆகிப்போச்சு. சித்தாடலை நீட்டு பண்ணார் அவர். இந்து மகான்கள் அப்படி பண்ணல. தேவையான நேரத்தில் தேவையானது மட்டும் செய்யிட்டு அதை ஸ்டாப் பண்ணிக்கினாங்க. அதனால் யாருக்கும் கிட்ட போக முடியல.
அவர் வந்து இருந்ததெல்லாம் செலவு பண்ணார். அதனால் அவருக்கு மரணம் வரும்போது அவரே தடுத்துக்க முடியாத நிலைமையாகி போச்சு. இதுதான் அங்கே நடந்த கதை. ஆனால் அவர் நல்ல மகான், அதில் எந்த வேற்றுமையும் கிடையாது. எல்லா மகான்களுமேப்பா யாருமே சாதாரணமாக இந்த உலகத்துக்காக வந்தவங்க, அவங்கெல்லாம் தனக்காக வாழணும்னு வந்தவங்க. அது நபியாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த மக்களுக்கு போதனை பண்ணணும், நல்வழிப்படுத்தணும் தான் இறைவனால் அனுப்பப்படுறவங்க தான் ஒவ்வொரு மகானும். மகான் என்றவன் தனியாக கடவுள்ன்றது ஒருத்த எந்த மகானுமே கிடையாது. எல்லா மகான்களும் கடவுளால் அனுப்பப்பட்டவங்க தான். அவங்களுடைய வேலையை செய்துட்டு அவங்க கடவுளில் போய் சேரணும், அதான் வேலை அவங்களுக்கு. ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த புகழுக்காக இங்கே வந்து மக்கள்கிட்ட மாட்டிக்கின்னு அதை அழிச்சிடுறாங்க. அழியும் போது அவங்களுக்கு ஆபத்து வரும்போது அவங்க அதை தடுத்துக்க முடியல. இதுதான் பல மகான்களுக்கு நடந்தது. ஆனால் மகான்களில் யாரும் உயர்ந்தவன் யாரும் தாழ்ந்தவன் இல்லை, எல்லா மகான்களும் உயர்ந்த மகான்கள் தான். அது இயேசுவாக இருக்கட்டும், நபியாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், யாரா ஒன்றா இருக்கட்டும், எல்லா மகான்களும் உயர்ந்தவங்க. அவங்க செயல்களை பொறுத்து அமைஞ்சது அது. சொல்லு, வேற என்ன?
சாமி, இந்த மூச்சை பற்றி சொல்லியிருக்கீங்க. இந்த மூச்சு 15 அங்கலம் வரப்போ நமக்கு ஒரு 70 75 வரையும் ஆயுள் போவோம், 20 போகிறப்போ மரணத்தில் ஆயுள் போவோம்னு சொல்லியிருக்கீங்க. இது இந்த பாதையில் போகிறப்ப தான் அந்த மூச்சை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்லை ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்றனால கேட்குறேன்.
போஸ்ட்மேன்லாம் கண்ட்ரோல் பண்ணுவோம். போஸ்ட்மேன்லாம் மூச்சு ஜாஸ்தி போகும்.
ஜாஸ்தி போகும். அது டவுட் இருந்துச்சு சாமி, அதான்.
எல்லாத்த விட ஆணும் பெண்ணும் போகம் பண்ணுறதுலாம் அதிகமான மூச்சு வெளியே போகிறது.
சரிங்க.
போஸ்ட்மேனுக்கு கூட அவ்வளோ கிடையாது. அதுக்கு அடுத்தது தான் போஸ்ட்மேனுக்கு.
சரிங்க சாமி, வேண்டாம்.
நடக்கும்போது ஒரு மூச்சு, உட்காரும் போது ஒரு மூச்சு, படுக்கும்போது ஒரு மூச்சு, இப்படி மூச்சில தான் மனித வாழ்வே இருக்குது.
சரிங்க சாமி.
அந்த மூச்சு வந்து போஸ்ட்மேனுக்கு இருந்ததுன்னா அதிகமாக போகும்.
அப்போ அதை குறைச்சிக்கலாமா சாமி?
குறைக்க நீ எப்படி குறைக்க முடியும்?
உடல் பயிற்சி இல்லை, உடல் பயிற்சி குறைச்சிக்கலாமா? ஸ்போர்ட்ஸ்
பயிற்சி பண்ணால் மட்டும்தான் குறையுமே தவிர வேற எப்படியுமே அதை குறைக்க முடியாது. அது போகிறது போய்க்கினா உன் கால் எவ்வளோ வேகம் போதோ மூச்சு அவ்வளோ வேகம் போகும். அதனால மூச்சை நீ வந்து குறைக்கிறதோ நிறுத்துறதோ முடியாது. அதுவே அது கூடவே உறவாடி அதை அடக்கணுமே தவிர அதை நான் நிறுத்துற நிறுத்தினா நம்ம இருக்க மாட்டோம்.
இல்லை, மூச்சு நிறுத்தம்னு சொல்ல பயிற்சி, உடல் பயிற்சி.
அதுதான் உடற்பயிற்சியால் மூச்சை நிறுத்த முடியாது, உயிர் பயிற்சியால் தான் மூச்சை நிறுத்த முடியும். உடற்பயிற்சின்றது வேற, உயிர் பயிற்சின்றது வேற.
சரிங்க
உடற்பயிற்சின்றது யோகாசனம், உயிர் பயிற்சின்றது யோகம். அதனால யோகத்தால மட்டும்தான் அது அடங்குமே தவிர வேற எதாலையும் அடங்காது.
சரிங்க சார், நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.